இப்போ வந்து நம்ம காசு கொடுத்தா நமக்கு என்ன பொருள் வேணாலும் கிடைக்கும். உணவுப் பொருள் எதுவாக இருந்தாலும், உணவுப் பொருளை தான் நான் குறிப்பாக சொல்கிறேன். என்ன உணவுப் பொருள் வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும். காசு பணம் கொடுத்தாச்சுனாக்கா உங்களுக்கு முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, அல்லது ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம், அன்னாசி பழம், பழ திராட்சை பழம், இப்படி எல்லா உணவுகளும் வந்து இயற்கை உணவுகளை நான் சொல்கிறேன். எல்லா உணவுகளும் நீங்கள் காசு கொடுத்தா உங்களுக்கு வந்து கிடைக்கிற மாதிரி இந்த வியாபாரம் விற்பனை எங்கே இருந்தால் வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்தாவது உங்களுக்கு வந்து விற்பனை பண்ணுறாங்க. நமக்கு வந்து கடைகளில் வந்து விற்பனை எல்லாத்தையும் பண்ணுறாங்க. ஆக இந்த வசதி வந்து இந்த காலத்தில் தான் இருக்குது. அப்படி தானே? இன்னொரு இருபது வருஷம் கழித்து தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும் ரெண்டாயிரத்தி நாற்பதில். அதுக்கு பிறகு நீங்கள் காசு கொடுத்தா இதெல்லாம் கிடைக்காது. அல்லது உங்களுக்கு தேவையானதை உங்கள் ஊர்லேயே தான் நீங்கள் உற்பத்தி பண்ணி ஆகணும். நீங்கள் கிராமம் கிராமமாக வாழ்வாங்க மக்கள், ஊர் ஊர் அப்படி இருக்கும்போது ஒரு கிராமத்தில் அவங்க கிராமத்தில் என்ன எதை உற்பத்தி பண்ணுறாங்களோ அதை தான் அவங்க சாப்பிடுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கிராமத்தில் உற்பத்தி பண்ணுற எல்லா பொருட்களும் நீங்கள் சாப்பிட முடியாது. உங்கள் விளைநிலத்தில் என்ன உற்பத்தி பண்ணுறீங்களோ அதை தான் நீங்கள் சாப்பிட முடியும். அதாவது உங்கள் விளைநிலம் அல்லது உங்கள் உறவினர்கள் அல்லது உங்கள் கூட்டு குடும்பம். உங்கள் கூட்டு குடும்பத்துக்குள்ளே ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துக்கும் முப்பத்தி ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுக்கப்படும் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு. அப்போ அதில் அந்த முப்பத்தி ரெண்டு ஏக்கரில் என்ன நீங்கள் உற்பத்தி பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுடைய உணவு. அப்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்கள் வந்து எல்லா உணவுப் பொருளும் அப்போ உங்களுக்கு கிடைக்காது. இன்றைக்கி கிடைக்கிற மாதிரி இன்றைக்கி பணம் கொடுத்தா உங்களுக்கு எல்லா உணவுப் பொருளும் கிடைக்கும். திராட்சை கிடைக்கும், அன்னாசி கிடைக்கும், ஆப்பிள் கிடைக்கும், மாம்பழம் கிடைக்கும், தேங்காய் கிடைக்கும். இப்படி எல்லா உணவுப் பொருட்களும் இப்போ உங்களுக்கு கிடைக்கிது. பணம் கொடுத்தாச்சுன்னா அது கிடைக்கிது. எந்தெந்த நாட்டில் இருந்து இல்லாமல் வரவழைக்கிறாங்க, நம்ம நாட்டிலேருந்து எந்த எந்தெந்த நாட்டில் இல்லாமல் போகுது. பேரிச்சம்பழம் கிடைக்கிது, எல்லாமே கிடைக்குது. அரபு நாட்டிலேருந்து பேரிச்சம்பழம் இங்கே வர வச்சு அது நமக்கு இன்றைக்கி கடைகளில் போய் காசு கொடுத்தா அது நமக்கு கிடைக்குது. ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து இப்போ தான் நிலவுது. ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து உங்களுக்குன்னு உங்கள் கூட்டு குடும்பத்துக்குன்னு ஒரு முப்பத்தி ரெண்டு ஏக்கர் அதில் வந்து உற்பத்தி செய்யப்படுற உணவுப் பொருட்களை தான் நீங்கள் ஒரு ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து உண்டுப்பீங்க. நம்ம எல்லாருமே பகிர்ந்து உண்டுப்போம். ஒவ்வொருத்தருக்கும் எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுக்கப்படும். அந்த அந்த விளைநிலத்தில் உள்ளது தான் உங்களுடைய உணவாக இருக்கும். அதே நேரத்தில் அதை நீங்கள் பறிச்சுட்டு வரீங்க. எப்படி ஒரு ஒரு கூட்டு குடும்பத்துக்குன்னு முப்பத்தி ரெண்டு ஏக்கர் விளைநிலம், ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த விளைநிலத்திலேருந்து தினம் தினம் உற்பத்தி ஆகிற உணவுப் பொருட்களை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து விளைநிலத்திலேருந்து தினத்தும் தோட்டத்துக்கு போய் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து உண்டுப்பாங்க. இதுதான் பாருங்கள். அப்போ ஒரு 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 முப்பத்தி ரெண்டு ஏக்கர் விளைநிலத்தில் ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துக்கும் கொடுக்கப்படுகிற முப்பத்தி ரெண்டு ஏக்கர் விளைநிலத்தில் என்ன பெரு என்ன நீங்கள் உணவு வந்து எல்லா வகையான உணவுப் பொருளையும் உற்பத்தி செய்ய முடியுமா? அன்னாசி, திராட்சை, ஆரஞ்சு, ஆப்பிள், பப்பாளி, சப்போட்டா பழம், கொய்யா பழம், இப்படி எல்லா உணவுகளையும் உங்களுக்கு ஒரே அதாவது தினம் தினம் கிடைக்குமா அப்படின்னா இன்றைக்கி நம்ம கடையில் கொடுத்து வாங்குகிறோம், அதே மாதிரி அங்கே கிடைக்குமா அப்படின்னா கொஞ்சம் சந்தேகம்தான். அப்போது நீங்கள் வந்து ஒரு உணவுங்கிறது வந்து இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில் நீங்கள் பணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லாத்தையும் வாங்க முடியும் அப்படின்னா அந்த வாய்ப்பை இப்போதைக்கு நல்லா பயன்படுத்திக்கோங்க. அதாவது மனித இனத்தின் தலைமுறை வரலாற்றிலேயே மனித இனம் வந்து பல ஒரு ஓரிரு லட்சம் ஆண்டுகளாக அது பயணித்து வந்து கொண்டே இருக்கிறது, அப்படி தானே? அந்த ஓரிரு லட்சம் ஆண்டுகால வரலாற்றில் இப்போ நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இந்த ஐம்பது ஆண்டுகால வரலாற்றில் தான், இந்த ஐம்பது கால ஆண்டு இந்த ஐம்பது ஆண்டு கால கா காலகட்டத்தில் தான் நமக்கு வந்து இன்றைக்கி பணம் கொடுத்தா உங்களுக்கு என்ன உணவுப் பொருள் வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும். என்ன வெளிநாட்டிலேருந்து வரவழைக்கப்பட்ட பழங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் தான், நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் தான் கிடைக்கும். அது இன்னொரு இருபது வருஷம் போச்சுன்னா இன்னொரு இருபது வருஷம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இருபது வருஷத்துக்கு அப்புறம் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துரும். வியாபாரம், விற்பனை எல்லா தொழிற்சாலையும் மூடிடுவாங்க. வியாபார விற்பனை நடைமுறை செயலிழந்துரும். பணம் என்கிற நடைமுறை செயலிழந்துரும். ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே செயலிழந்து போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பணம் கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து எல்லா உணவுப் பொருளும் கிடைக்காது. அதுக்கப்புறம் உங்கள் உணவுப் பொருள் நீங்கள் உங்கள் குடும்பத்துக்காக உங்கள் கிராமத்தில் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள முப்பத்தி ரெண்டு ஏக்கர் விளைநிலம், ஊர் நிர்வாகத்தால் உங்களுக்கென ஒதுக்கப்பட்டுள்ள முப்பத்தி ரெண்டு ஏக்கர் விளைநிலத்தில் நீங்கள் எதை உற்பத்தி பண்ணுறீங்களோ, என்ன உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ணுறீங்களோ அதை தான் நீங்கள் உங்களுக்குள்ளே பகிர்ந்துப்பீங்க. அதுவும் கூட உங்களுக்குன்னு ரெண்டு ஏக்கர் விளைநிலம் தான் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த ரெண்டு ஏக்கர் விளைநிலத்தில் நீங்கள் என்ன உற்பத்தி பண்ணுறீங்களோ அதை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வருவீங்க, கூட்டு குடும்பத்துக்கு வருவீங்க. அப்போ அந்த அப்படி ஒவ்வொரு கூட்டு குடும்பத்தில் மொத்தம் பதினாறு பேர் இருப்பாங்க. அதில் எட்டு வயசுக்கு மேலே உள்ள எல்லாருமே விளைநிலத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வருவாங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து உண்டுப்பீங்க. ஆக நமக்கு வந்து விதவிதமான உணவுப் பொருட்கள் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை கிடைக்குமான்னா அது சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இன்றைக்கி கிடைக்கிற மாதிரி கிடைக்காது. திராட்சை கிடைக்கிது, அன்னாசி கிடைக்கிது, ஆப்பிள் கிடைக்கிது, கொய்யா பழம் கிடைக்கிது, பப்பாளி கிடைக்கிது, சப்போட்டா கிடைக்கிது, இப்படி என்ன வேணாலும் உங்களுக்கு இப்போ கிடைக்கிது. அதே மாதிரி அப் அதனால் இப்போ இருக்கிற இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தணும். இப்போ பயன்படுத்தலைன்னா எப்போவுமே பயன்படுத்த முடியாது. அதனால் பணம் இருக்குதா, முக்கியமாக நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜு வாங்குறீங்களோ, ஏசி வாங்குறீங்களோ, ஏசி இதெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் தான் கிடைக்கக்கூடிய. ஆனால் எல்லா காலகட்டத்துலேயும் உங்களுக்கு கொய்யாப்பழம் கிடைக்கும், ஆனால் திராட்சை கிடைக்கும், எல்லா காலகட்டத்துலையும் கிடைக்கும். மனித இனம் இந்த உயிரோடு வாழ்கிற வரைக்கும் எல்லா கால ஆனால் இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு டிவி டிவி பார்க்க முடியும், டிவி பார்க்க முடியும், அதெல்லாம் பார்க்க முடியும். அதனால் அதையும் நீங்கள் ஒரு அரிதான பொருளாக தான் நீங்கள் பார்க்கணும். அதனால் இதெல்லாம் தேவையற்ற ஆடம்பொருள் ஆடம்பர பொருள்னு நீங்கள் ஒதுக்க வேண்டாம். உணவுப் பொருளை பற்றி தான் நான் இங்கே பேச வரேன். அப்போ உணவுப் பொருளை வந்து நீங்கள் வந்து எல்லா உணவுப் பொருளும் பேரிச்சம்பழம் கிடைக்கிது, இது எல்லாமே நிறைய உணவுப் பொருள் இருக்குது. முந்திரி கிடைக்கிது, பாதாம் கிடைக்கிது. ஒரு பாதாமெல்லாம் அதோட கொட்டையிலேருந்து பிரித்து எடுக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டமான வேலை. அதெல்லாம் இன்றைக்கி காசு கொடுத்தா ஈஸியாக கிடைக்குது.
எவ்வளோ எந்த கஷ்டமும் வேண்டாம். உங்களுக்கு கடைக்கு போகிறது தான் கஷ்டம். ஆர்டர் பண்ணால் வீட்டுக்கே கூட கொடுத்துருவாங்க, உங்கள் வாசலுக்கே வந்துடும். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிங்கன்னா எல்லா உணவுப் பொருளும் உங்கள் வீட்டுக்கே வந்துடும், வாசலுக்கே வந்துடும். ஆக நீங்கள் வந்து உணவுப் பொருளை வந்து நல்லா வந்து சத்தான உணவுப் பொருள், அதுக்காக பீஸா பர்கர்னு போகாதீங்க, பஜ்ஜின்னு போகாதீங்க. அது ஒரு அனுபவம் தான், அதுவும் ஒரு அனுபவம். அது வந்து அதெல்லாம் என்ன, அதெல்லாம் எப்படிப்பட்ட உணவு, அதோட விளைவுகளையும் தெரிஞ்சுக்கணும், அதுலேயும் உள்ள ஒரு சுவையை தெரிஞ்சுக்கணும், அது எந்த அளவுக்கு சுவையானது, அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கு ஒரு விடை கொடுத்துடணும். போதும் போதுங்கிற அளவுக்கு சாப்பிட்றணும். அந்த பஜ்ஜியோ சமோசாவோ பிரியாணியோ சாதமோ எல்லாத்தையும் போதும் போதுங்கிற அளவுக்கு சாப்பிட்டு முடிச்சிருங்க. ஏன்னா அதுங்க கிடைக்கிது. அதை வந்து த அரசாங்கமே தடை பண்ணி வச்சுருக்கணும். தடை பண்ணி நல்ல உணவுகளை மட்டும்தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு த ஏற்பாடை இங்கே நடத்தியிருக்கணும். ஆனால் அப்படி எதுவும் நடத்தலை. அப்படின்னால அது இங்கே கிடைக்கிறதுனால அதுலேயும் நமக்கு ஒரு அனுபவங்கள் இருக்கணும். அது முழுக்க முழுக்க ஒரு திருப்தி அடைஞ்ச நிலையில் போதும், இனிமேல் அது தேவையில்லை அப்படிங்கும்போது நம்முடைய உணவை நம்ம வந்து மேம்படுத்தணும், அப்டேட் பண்ணணும். நல்ல உணவுகளுக்கு நாம் மாறணும். அதிலே உப்பு கலந்து சமைக்கப்பட்ட நல்ல சுவையான உணவுகள், காய்கறிகள், அந்த மாதிரி நிறைய உணவுகள் நாமளே தயாரித்து உயர்தரமான உணவுகள் அல்லது பாதாமோ இந்த மாதிரி, அதாவது இதனால் நமக்கு உடம்பு குண்டாகாது அப்படிங்கிற மாதிரி ஒரு உறுதி, உடம்புல நோய் வராது அப்படிங்கிற ஒரு உறுதி எதுலெல்லாம் கிடைக்குதோ அந்த உணவுகளை நீங்கள் தாராளமாக, அது உப்பு கலந்ததாக இருந்தாலும் சரி, உப்பு கலந்து சமைக்கப்பட்டதாக இருந்தாலும் சரி, அல்லது இனிப்பு கலந்து சமைக்கப்பட்டதாக இருந்தாலும் சரி, அதை பார்த்து கவனமாக இங்கே என்ன வேணாலும் சாப்பிடணும். அது இந்த காலகட்டம் தான், இன்னும் ஒரு இருபது வருஷம்தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இந்த வாய்ப்பு. அப்படி இருக்கும்போது நாம் செலவு பணத்தை கொண்டு நம்ம செலவழிக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இப்போ தான் நமக்கு எல்லா உணவுகளும் கிடைக்கும். பணம் கொடுத்தா நமக்கு எந்த உணவு வேணாலும் கிடைக்கும். இன்னும் இருபது வருஷம் கழித்து அது கிடைக்காது. அதனால் வந்து இந்த காலத்தில் உள்ள இந்த வசதியை நம்ம அனுபவிக்கணும்.